மரியாதைக்கும் உரிய இந்த கூட்டத்தின் தலைவர் வேதாச்சலம் அவர்களே, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த நாளில் நாம் என்ன சூளுரைக்க வேண்டும் என்றால், இந்திய அரசியல் சாசனம் ஒழித்து கட்டி மனு தர்ம சட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கின்ற பிஜேபிக்கு எதிராக நாம் அணிதிரள வேண்டும். நாமெல்லாம் நமது கருத்துக்களை மக்களிடம் சொல்வதற்கு அரசியல் சாசனத்தில் வாய்ப்பளித்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நாம் போற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, தோழர்களே, பிஜேபி என்பது பெரும்பான்மை மக்களுக்கான எதிரான கட்சின்னு பார்க்கணும். அவன் கொண்டு வந்த சட்டங்களை எல்லாம் ஒரு ஒரு சட்டத்தை பற்றி பேசணும்னா ஒரு ஒரு நாள் பேசணும். அப்படி பேசுவதற்கான நேரம் சூழல் இன்னைக்கு இல்லை. ஒரு சில சட்டங்களை மட்டும் நான் பார்த்துவிட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். தோழர்களே, அவன் புதிய கல்விக் கொள்கை திட்டம்னு ஒன்று கொண்டு வரான். அதுல மூணாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கு பொதுத் தேர்வு, அஞ்சாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கு பொதுத் தேர்வு. அப்பனா மூணாவது அஞ்சாவது எட்டாவதுல வடிகட்டிடுறான் அவன் சட்டப்படி. அப்போ உழைக்கும் மக்களுடைய கல்வியா அது இல்லை. அவன் சொல்லுகின்ற பார்ப்பன பனியா கும்பலுக்கான கல்வி அது. அப்ப பள்ளிக்கூடத்துல இருந்து தமிழ் மக்களை, தமிழ் மாணவர்களை பள்ளிக்கூடத்தை விட்டு விரட்டி அடிக்கின்ற கல்வி முறை அது. ஏற்கனவே பல கல்வி முறைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதெல்லாம் மக்களுக்கு பயன்படுகிறதா என்பது வேறு கதை. அதை பத்தி எல்லாம் பேசணும் அப்புறம். அப்ப பிஜேபி தொடர்ந்து இது போன்ற சட்டங்களை கொண்டு வருது. அதே மாதிரி வேளாண் சட்டங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, உழவர்களை கழனியை விட்டு விரட்டி அடிப்பதுதான் அந்த சட்டம். அந்த நிலங்களை அதானி கும்பலுக்கு ஒப்படைப்பதுதான் அந்த சட்டம். அதை பார்க்கணும். குடியுரிமை சட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா அதை சொல்லக்கூடிய விதிகளை நாம் பார்த்தோம்னா, நம்ம பிறந்தனால நம்ம சொல்லுவோம், நம்ம அப்பா பிறந்தனால நம்ம சொல்ல முடியும், தாத்தா பிறந்தனால நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப்போ தாத்தா பிறந்தனால நீங்க சொல்லலைன்னா நீங்கள் சந்தேகத்துக்குரியவரின் பட்டியலில் வச்சிருவோம். சந்தேகத்துக்குரியவர்கள் பட்டியலில் வச்சுட்டா உங்களுக்கு சொத்து வாங்குற விற்கிற உரிமை கிடையாது. இப்படி ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே போலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஆசிரியர் தின விழான்னு கொண்டாடணும். அத அவன் வேற ஒண்ணு சமஸ்கிருதம் மாத்திட்டான், குரு கஷேத்ராவோ என்னமோ மாத்திட்டான். குரு உற்சவ். அந்த குரு உற்சவல அவன் ஒரு வழிமுறை வச்சிருக்கிறான். சமஸ்கிருத பண்டிட்டுகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டின்னு வந்து அவர்களை பெருமைப்படுத்தணும்ன்றான். அப்போ இப்படி எல்லாம் ஒண்ணு ஒண்ணா சொல்லலாம். அப்ப பொங்கலுக்கு கூட விடுமுறை இல்லைன்னு வேற சொன்னான் ஒரு தாட்டி. தமிழகமே கொந்தளித்த போது அது வாபஸ் வாங்கிட்டான், ஒரு நாள் விடுமுறைன்னு. பன்னெண்டு மணி நேரம் வேலை முறைன்னு சொன்னான். நம்ம ஸ்டாலின் கூட அதை ஆதரிக்கலாமான்னு யோசிச்சாரு. தமிழகமே கொந்தளித்த பின் அந்த சட்டத்தை தமிழகம் ஏற்காது என்று சொல்லிவிட்டார். அப்போ தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டின் இருக்கக்கூடிய உள்கட்டமைப்புகளின் மீது, கல்வித்துறையின் மீது இடைவிடாத அவன் தாக்குதல் தொடுத்துக் கொண்டே இருக்கின்றான். அதுக்கு என்ன நோக்கம்னா, தமிழ்நாடு விழிப்புணர்வோடு இருக்கிறது, எந்த நேரமும் போராட்ட களத்தில் இருக்கிறது, அனைத்தும் போராடினால் தான் பெற முடியும் என்கின்ற மனநிலையில் இருக்கிறது தமிழ்நாடு. அதனால தமிழ்நாட்டை அழித்து சுடுகாடாக்குவதுதான் பிஜேபியின் கடமை, அவனுடைய பொறுப்பு, அவனை ஆட்டியிருக்கின்ற ஆர் எஸ் எஸ் திட்டம். அந்த வகையில் நாம் பிஜேபி கூட்டணியை ஒழித்து கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவையும் பாஜகவின் கள்ள கூட்டாளி அதிமுகவையும் தோற்கடிக்க திமுக கூட்டணி வேட்பாளர்களான ஆரணி தரணி வந்தன் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நாம் இப்படியெல்லாம் எதிர்காலத்தில் செல்ல முடியாது என்று பாரதிதாசன் சொல்லியிருக்கிறார். கொலை வாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே, புகைவார் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று பாரதிதாசன் வார்த்தைகளோடு எனது வாய்ப்பை வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.